மாவட்டத்தின் கிங் மேக்கப்பா சுண்ணாம்புக்குட்டை பைபாஸுங்க. ராஜேஷ் வீட்டின் செல்ல பிள்ளைங்க தங்கராணி அபாரம் போகும். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இவர். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பயங்கரமாக போவாங்க. காலையில் ஓப்பன் பண்ண நல்லா ஒரு 10 நிமிஷத்தில் அரை மணி நேரத்தில் மாடு எடுத்துன்னு போயிடுவாங்க. போய் விட்டு எம்ஜிஎம் கோல்டு கப்பி வந்தாலும் வரலாம். பயங்கரமான இன்றைக்கி வந்து வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா வளர்ச்சி மாதிரி கேதாரம்பட்டி வீதிக்கு வந்து இருங்க. சுண்ணாம்புக்குட்டை பைபாஸுங்க. ராஜேஷ் வீட்டின் செல்ல பிள்ளை.
இப்படியே பிடிக்கிறேண்ணா ஒன்னே. ஏய் நவீன.
அதில் அவ்வளோதான் மாடு எடுத்து போகிறாரு தெருக்கு. ஓப்பனிங் எப்படி வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனு கோல்டு கப்பி வந்து 2 மணிக்கு எடுத்து வருவாங்க. அது ஃபினிஷர் கண்டிப்பாக கோல்டு கப்பி நீங்கள் போடுறாங்க. சுண்ணாம்புக்குட்டை பைபாஸ் இங்கே போயிடுப்பா.
எந்த ஊரில் போடுறாங்க சுண்ணாம்புக்குட்டை பைபாஸ் இன்னைக்கு?
வச்சுக்கிற நீங்கள் வந்து கேத்தாண்டப்பட்டி சிங்காரகிராமம்பா வராங்க.
ம்,
இன்றைக்கி வந்து
சிங்கார கிராமம்.
பயங்கரமாக ஆட்டம் இன்றைக்கி. நெக்ஸ்ட்டு கோல்டு கப்பி வருது, ரெடியாகலாம்.
கொஞ்சம் சத்தமாக தான் பேசணா.
அவ்வளோதான், மாடு கிளம்பிடுச்சு தெருக்கு. அவ்வளோதாங்க, தெருக்கு போச்சு. கால் வந்துட்டாங்க. ராஜஸ்தான வீட்டு செல்ல பிள்ளைங்க தெருக்கு போயிடுச்சு.
மந்திர தெருவுல வீதியில ரைட் சைடு தலைவா கணம் வந்த வீதி எல்லாம் சங்கடம் எல்லாம் வெட்டல் போட்ட பல பல கட்சிகளை கட்டி சென்ற வாழை உள்ள ரைட் போவா. சுண்ணாம்புக்குட்டை பைபாஸ் கிங்க உள்ள ரைட் சைடு, உள்ள ரைட் சைடு கொணமந்த கொணமந்த வலியுறுந்தா கொணமந்த வலியுடு ரைட் சைடு வார ஓரம் வலது பக்கம் உள்ள ரைட் சைடு தட்டி விடு.
வருகின்ற காலை ரைட் சைடு. அப்போ நீங்கள் கேட்கப்படும் கிராமத்தை சீர் செய்து கொண்ட சுண்ணாம்புக்குட்டை பைபாஸ் தங்கராணி பல ஊர்களில், பல கிராமங்களில், பல மாநிலங்களில் முதல் பரிசை தட்டி சென்ற காலை உள்ள ரைட் சைடு சார் மனோகரன், மனோகரன் ஐயாறு காலை, மனோகரன் ஐயாறு காலை. ரைட் சைடு சுண்ணாம்புக்குட்டை பைபாஸ் அப்பா தங்கராணி ரைட் சைடு சார். கொணமந்தோடு கொணமந்தில வெளிவிடு, கொணமந்தில வெளிவிடு. இருவரும் சேர்ந்து போற கைய சுண்ணாம்புக்குட்டை பைபாஸ் தங்கராணி மனோகரன் ஐயாறு காலை. Right side sir, right side sir. அப்போ ஆஹா, left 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 left. Right side சுண்ணாம்புக்குட்டை bypass king Thangarani அபாரமா அட்டகாசமா. 9 35.